Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So அடுத்த மாதம் இதே நாளில் அப்படின்னா புரியுதுங்களா? அடுத்த மாதம் இன்றைக்கி நாள் என்ன நாள்? டேட்டு பார்த்துட்டிங்களா? ஓகே, அடுத்த மாதம் இதே நாள் வந்து உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம். ஓகேங்களா? உங்கள் மைண்டு வாய்ஸ் எனக்கு வந்து கேட்குது. நாம் வேறு பயத்தில் இருக்கோம், சார் வேறு அந்த டேட்டை ஞாபகப்படுத்தி விட்றாரு. இன்னும் ஏற்கனவே பயத்தில் இருக்கிற நான் வந்து இன்னமும் எண்ணெய் ஊற்றி இன்னும் அதிகமாக பயப்படுத்துகிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு. இருந்தாலும் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக இன்னும் 30 நாட்கள் உங்களுக்கான நேரம் வந்து எக்ஸாமுக்கு இருக்குது. அடுத்த மாதம் இன்றைக்கி நாள் வந்து, அதாவது இதே டேட்டில் அடுத்த மாதம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்கும்? ஒன்றுமே இருக்காது. போய் கொஸ்டின்ஸ் பார்ப்பீங்க, எக்ஸாம் ஹாலில் போவீங்க, கொஸ்டின் பார்ப்பீங்க. கொஸ்டின் பார்த்ததுமே எல்லாம் வந்து நியூ புக்கிலேருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஓல்டு புக்கெலாம் படிச்சிருப்பீங்க. நியூ புக்கிலேருந்தே வந்து கிட்டத்தட்ட வந்து 85 to 90% questions வந்து நியூ புக்கிலேருந்து அப்படியே வரும். 85 to 90 கேள்வி நியூ புக்கிலேருந்து அப்படியே வரும். கொஸ்டின்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். தமிழ் கொஸ்டின்ஸை இன்னும் இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு நீங்களே நினைப்பீங்க. ஆனால் எங்கே தப்பு நடந்திருக்கும் அப்படின்னா, அதாவது தப்பாக போட்டு தான் வந்திருப்பீங்களே தவிர கொஸ்டின்ஸ் வந்து டஃப்பாக கேட்டிருக்க மாட்டாங்க. ஆன்சர் அங்கே நீங்கள் தப்பாக போட்டு வந்திருப்பீங்க, அவ்வளோதான். கன்ஃபியூஷன் ஆகி தப்பாக போட்டு வந்திருப்பீங்களே தவிர மற்றபடி அங்கே எதுவுமே நடந்திருக்காது. இது மட்டும் தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாருமே வந்து ஓரளவு படிச்சிருப்பீங்க. ஒரு சில கேள்விகள் தெரியாதது எங்கே இருந்திருக்குன்னா, நீங்கள் 11th 12th Tamil வந்து படிச்சிருக்க மாட்டீங்க. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் நியூ புக்கு தமிழ் டெப்த்தாக படிச்சிருப்போம். ஆனால் 11th 12th Tamil எடுக்கிறதுக்குன்னே ஒரு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி அது கடைசி வரைக்கும் முழு திருப்தியாக படித்த மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்காத மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன்னே தெரியாது. ஏன்னா 11th 12ங்கிறது நம்ம ஒதுக்கி வச்ச ஒரு ஏரியா மாதிரியே நம்ம வந்து பண்ணிட்டோம். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. எப்படி நம்ம சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் சாப்பாடு இலையில வைக்கும்போது ஊறுகான்னு வைப்பாங்க. ஒரு சிலர் ஊறுகாய் தொடவே மாட்டோம். அந்த மாதிரி மீதி எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட்டை சாப்பிட்டு பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஊறுகாய் தொடவே மாட்டோம். அது மாதிரி இந்த 11th 12ங்கிறது டச் பண்ணுறதுக்கு டச் பண்ணாலுமே எதடா படிக்கிறது, முக்கியமானது மட்டும் படித்தா போதுமா, நூல்வெளி மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு நினைக்க தோணும். ஏன்னா அந்த மாதிரி கண்டென்ட் வந்து நிறையா இருக்கும். ப்ளஸ் வந்து அது கடைசி இது இல்லை, நம்ம 10th வரைக்கும் முடிச்சிடுவோம். 11th 12ங்கும் போது அது வள வள வளன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 11th 12th இருக்கக்கூடிய முக்கியமானது இந்த நூல்வெளி இருக்கிறது. நான் சொல்கிறது மட்டும் நல்லா படிச்சுங்க. 11th 12th நூல்வெளி நல்லா பார்த்துக்குங்க. மொழியை ஆள்வோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி மொழியை ஆள்வோம்ட்டு ஒருத்தரை பற்றி கொடுத்துருப்பாங்க. நான் அது வீடியோ போட்டுட்ருக்கேன் ஷார்ட்ஸாக, அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. எங்கே கொஸ்டின் மிஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாடல் வரிகள் கொடுத்து கேள்வி கேட்குறதுல மிஸ் ஆகும். நீங்கள் தமிழ் என்னென்ன தப்பு போனீங்க நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று, பாடல் வரிகள் கொடுத்து ஆசிரியரோ நூலோ கேட்கும்போது மிஸ் ஆகும். ஏன்னா நம்ம எல்லா பாடல் வரையும் படிச்சிருக்க மாட்டோம்ல, குறிப்பிட்டது படிச்சிருப்போம். ஸோ அதிலேருந்து வந்தால் லக்கு, இல்லை கெஸ் பண்ணி போடுறதுல வந்தால் லக்கு. ஓகேங்களா? இதில் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கொஞ்சம் வந்து எல்லாமே படிக்க முடியாது. பட் அதை மீறி நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. 11th standard 12th ஸ்டாண்டர்டில் பெரிய பாடல் வரிகள்லேருந்து நடுவுலேருந்து ஒரு லைன் கேட்குறாங்கன்னா நம்ம எப்படி இது பண்ண முடியும்? அது கொஞ்சம் சிரமம் தானே. எல்லாத்துக்கும் சிரமம் இல்லை. நான் சொல்கிறது வந்து ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒரு 80% ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆவரேஜாக ஒரு 80 பேர் இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஓகே, பாடல் வரிகளில் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இலக்கணத்தில் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குது. இலக்கணத்தில் என்ன தப்பு நடக்கும் அப்படின்னா, இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம், ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம் இருக்குது பார்த்திங்களா, அதிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகள், அதில் வந்து ஒரு சில தப்புகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தான் மெஜாரிட்டி தப்பு நடக்கும். மூணாவது உங்களுடைய கேர்லெஸ் மிஸ்டேக்கில் நடக்கும் தப்பு. இந்த மூணு தப்பு மட்டும்தான் தமிழில் நடக்க சான்ஸ் அதிகம். இன்னொன்று வந்து கேர்லெஸ் மிஸ்டேக்குங்கிறதுக்குள்ளேயே மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று, நீ தெரிஞ்ச கேள்வியே நீயா ஒரு கற்பனையாக ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு அப்படியே பயங்கர ட்விஸ்ட்டாக கேட்டிருக்காங்கன்ட்டு நீங்களாக வந்து இதுதான் அப்படின்ட்டு போட்டு வரீங்க, மாற்றி போட்டு வருவீங்க, அது ஒன்று நடக்கும். இன்னொன்று அவசர கொடுக்கை. அவசர கொடுக்குன்னு என்ன, கொஸ்டினை பார்த்து அதான் ஏதோ ஆன்சர் அப்படின்னு குறிச்சிட்டு வந்துடுவீங்க. அப்புறம் போய் பார்த்தா தெரியும் கொஸ்டினில் எதிர்ச்சொல் கேட்டிருப்பாங்க. என்னது எதிர்ச்சொல்லா, ஐயையோ நான் பொருள் தருகன்னு நினச்சிட்டு நான் குறித்து ஆப்ஷன் ஏல இருந்துச்சு குறிச்சிட்டு வந்துட்டேனே அப்படின்னு இருக்கும். அது தப்பு பண்ணுவீங்க. ஸோ அப்போ என்னென்னா, நாம் கரெக்டாக கொஸ்டின்ஸை வாசிக்கணும், ஆன்சர் 4 ஆப்ஷனுமே ஒரு பார்வை பார்த்துட்டு ஆன்சர் சூஸ் பண்ணணும். ஸோ இந்த அவசர கொடுக்கையில் தப்பு பண்ணுவோம். மூணாவது தப்பு என்ன பண்ணுவோம்னா, கொஸ்டினையும் பார்த்துருவோம், ஆன்சர் இதான் தெரிஞ்சு போயிடும். ஃபோர்த்து கொஸ்டினுக்கு ஃபோர்த்து ஆப்ஷனை வந்து நோட் பண்ணாமல் ஃபிஃப்த்து கொஸ்டினில் போய் டீன் போட்டுருவோம். ஃபோர்த்து கொஸ்டினுக்கு டீன் போடாமல், இல்லையா டீன் போகிறதுக்கு பதிலாக சீன் போட்டுருவோம். அது ஏன் போட்டேன்னே நமக்கே கடைசி வரைக்கும் தெரியாது. ஏன்டா டி தான் பார்த்தேன், ஓஎம்ஆர்சியில் டி தானே குறிக்கணும், அதுக்குள்ளே என்னடா மனசு மாதிரி எப்பரா சி குறிச்ச அப்படிங்கிற மாதிரி எதுக்கு குறிச்சேன்னே கடைசி வரைக்கும் தெரியாமலே குறிச்சிட்டு வந்திருப்போம். அந்த தப்பு பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரியான கேர்லெஸ் மிஸ்டேக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்கங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஓகே, கேர்லெஸ் மிஸ்டேக் அவாய்ட் பண்ணும்போது என்ன பண்ணலாம்? அப்போ ஓஎம்ஆர் சீட்டில் நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாதுன்ட்டு நம்ம மனசளவில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துக்கணும். 11th 12th கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ 11th 12th இந்த நூல்வெளி, நான் சொன்ன இந்த மொழியாழ்வோம், அந்த புக் பேக்கில் இருக்கிறதுலாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டா ஓரளவு தமிழில் வந்து நீங்கள் 90 அபோவ் தாராளமாக அடிக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு புக்கு, சார் நான் ஓல்டு புக்கு படிக்கவே இல்லை, ஓகே, குறிப்பிட்டது மட்டும் முக்கியமானது மட்டும் பாருங்கள். இந்த 15 கீழ்கணக்கு மேல் கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியங்கள், இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய பாடங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. உரைநடையில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான நபர்களுக்கு இருக்கக்கூடிய பாடங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. சிலபஸில் நியூ புக்கில் கவராகாத ஒரு சில பாடங்கள் இருக்கும். இந்த உணவே மருந்து, தில்லையாடி வள்ளியம்மை, இவங்கெல்லாம் தில்லையாடி வள்ளியம்மைலாம் வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க, நியூ புக்கில் இருக்காது. அப்போ ஓல்டு புக்கில் தான் நம்ம அந்த சிலபஸ் கவர் ஆகும். அப்போ அதுலேருந்து கேள்விகள் கேட்டால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரியான ஏரியாக்கள் கொஞ்சம் கவர் பண்ணுறது. இப்போ நான்மணி கடிகைலாம் நியூ புக்கில் இருக்காது, ஓல்டு புக்கில் இருக்கும், நம்ம படிச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். ஒரு சிலது வந்து ஓல்டு புக்கில் தான் கவர் ஆகிற மாதிரி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் previous question paper must. TNPSC பொது தமிழில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கம்பல்சரி நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும், படிக்கணும். அதில் படிச்சிங்கனாலே நீங்கள் ஓல்டு புக்கே நீங்கள் வந்து ஓவரலாக பார்த்தாலே போதுமானது. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே நீ ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். இப்போ ஓல்டு புக்கில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் வந்துடும். அங்கே படித்தாலே போதுமானது என்னை பொறுத்த வரைக்கும். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் படித்தாலே. ஆனால் ஒரு 20% புக்கில் படிச்சுட்டு மீதியெல்லாம் ஓல்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நல்லா தரவாக தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா கிளியர், சூப்பராக நீங்கள் அட்டன் பண்ணிடலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 18 கேள்விகள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். 7 கேள்விகள் கொஞ்சம் வந்து ஒரு அப்படி இப்படின்னு சுற்ற விட்ருப்பாங்க, இல்லை நீங்கள் பார்க்காத ஒரு சில ஏரியாவாக இருக்கும், இல்லை டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த 7 கேள்விகள் நம்ம எப்படி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்கிறது அந்த 17 கேள்விகளுக்கு நீங்கள் கற்றுக்கிட்ட அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதை வச்சு ஹேண்டில் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க்கு பண்ணணும். ஓகே, இந்த கேள்விக்கு எப்படி போடலாம், ஆப்ஷன்லேருந்து சூஸ் பண்ணி போடலாமா, எப்படி நம்ம, ஏன்னா ஒவ்வொரு இதுவுமே நம்ம எல்லா டாப்பிக்கும் நம்ம கவர் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். அப்போ அதுக்கு எப்படிங்கிறது நம்ம சூஸ் பண்ணணும், நேர் வழியில் போக முடியாது. ஓகே, அப்போ ஷார்ட்கட் வழியில் எப்படி போகலாம், ஆப்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணி போகலாமா, அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் வந்து லாஸ்ட் 1 வீக் இருக்கும்போது தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? தெரியாத ஒரு சில மேக்ஸ் கொஷின் வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது நான் அந்த ஜூன் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் நான் உங்களுக்கு தனியாக வீடியோ பதிவு போடுவேன். அது வரைக்கும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? நல்லா நீங்கள் எந்த சம்மை பார்க்கல, எந்த மாடல் பார்க்குறீங்களோ அதில் தெளிவாக இருந்துங்க, அவ்வளோதான். நீங்கள் பார்க்குற மாடலில் தெளிவு இருக்கணும். ஒரு சம்மு நீங்கள் வந்து போட்டு பார்க்குறீங்க, ஆன்சர் வரலையா, அது எந்த ஆங்கிளில் கொடுத்துருக்காருன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். இல்லையா அது ஓரமாக ஒதுக்கிட்டு அடுத்த சம்முக்கு டக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். அதே மாடல் இல்லாமல் புதுசாக ட்விஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு அதிலேயே உட்காந்துருக்கூடாது. ஏன்னா டைம் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி எவ்வளவோ சம்மு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம 500 சம்ஸில் 500 சம்மு பார்த்துருக்கோம். இதுவே உங்களுக்கு ஒரு ப்ரிப்பரேஷனை வந்து பார்த்தோன்னா இன்னும் வலுப்படுத்தும். இந்த 500 சம்மு நல்லா கிளியராக படிச்சிங்கனாலே எந்த மாதிரியான ட்விஸ்ட்டான கேள்வி கேட்டால் கூட நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், நம்ம இந்த 500 கேள்வி தெளிவாகணும். இந்த 500 கேள்வி தெளிவாகாமல் இதை மட்டும் படித்தா போதுமா, இதுலேருந்து வேறு ஏதாவது வந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? இந்த 500 கேள்வி ஃபஸ்ட்டு தெளிவாகுங்க, நல்லா படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை வச்சு நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ணுங்கள். ஓகேங்களா? அதேமாதிரி ஸ்கூல் புக் சம்ஸ்லாம் கொஞ்சம் நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் நான் கட் பண்ணிகிட்ருக்கேன், நான் அது உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அதையும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன? ஜிகே பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பாலிட்டிலாம் ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு பாலிட்டியில் ஒரு 10 கேள்வி கேட்குறாங்கன்னா ஒரு 2 கேள்வி வந்து கொஞ்சம் அப்படியே டிகிரி ஸ்டாண்டர்டில் 12th புக்கிலேருந்து அப்படிலாம் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மீதி இருக்கக்கூடிய 8 கேள்வி, 10ல் 8 கேள்வி ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். நீங்கள் படித்த கண்டென்ட்லேருந்து தான் இருக்கும். 10th சோசியலில் இருந்தும், அப்புறம் 6th to 9th இருக்கக்கூடிய சோசியலில் இருக்கக்கூடிய அந்த குடிமியல் பகுதியில் இருக்கக்கூடியது, கொஞ்சம் ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டேன், இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பேசிக்காக நீங்கள் படித்த பாயிண்ட்ஸில் இருந்து தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாத பாயிண்ட்ஸுங்கிறதெல்லாம் இருக்காது. ஒரு 2 கேள்வி அப்படி இருக்கலாம் அதிகபட்சம் நான் சொல்கிறேன். அப்படியும் அந்த 2 கேள்வினா அதுவும் நீங்கள் ஓரளவு வந்து நல்லா பார்த்துருந்தீங்கன்னா இருக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே வந்து எல்லா கேள்வியும் சூப்பராக வந்துடும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு 2 கேள்வி அப்படின்னா கூட நீங்கள் அதை மேட்ச் பண்ணி அடிச்சிடலாம். கொஞ்சம் நீங்கள் புத்திசாலித்தனமாக அங்கே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அடிச்சிடலாம். பாலிட்டிலேருந்து ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. ஹிஸ்ட்ரியில் இந்த முகலாயர்கள், டெல்லி சுல்தான், இதெல்லாம் வந்து கொஞ்சம் லோ ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. 7th 6th இருக்குல்ல, ஹையர் ஸ்டாண்டர்டு 11th வந்து அதையும் பார்த்துக்கணும். லோ ஸ்டாண்டர்ட் நல்லா முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துங்க. ஏன்னா நம்ம குரூப் 4ங்கிறனால லோ ஸ்டாண்டர்ட்லேருந்து கேள்விகள் கேட்க சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்லாம் ரொம்ப நீங்கள் 10th IN நல்லா படிச்சிருந்தாலே சூப்பராக பண்ணலாம். 12th INM அதே மாதிரி தான். 12th ஐஎன்எம்மில் முக்கியமானதுக்கு அந்த இயர்ஸ் பேஸ் பண்ணி ஒரு சில அமைப்பு யார் தொடங்கினாங்க இதை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டு லோ ஸ்டாண்டர்ட், அதாவது 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஐஎன்எம்முக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்கன்னா ஐஎன்எம் சூப்பராக நீங்கள் பண்ணிடலாம். யூனிட் 8 9க்குள்ளே எல்லாமே கவர் ஆகிடும். அது இதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலாம். வேறு என்ன, அவ்வளோதான். ஜாகிரஃபி 10th geography படிச்சினாலே முடிஞ்சு போச்சு. ஜாகிரஃபியில் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். அப்புறம் லோ ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஜாகிரஃபி லெசன்ஸ்க்கு அந்த book back, box, table, column இது பார்த்தீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? 6th to 9th இருக்கக்கூடிய ஜாகிரஃபிக்கு அந்த டேபிளர் காலம் அந்த முக்கியமானது மட்டும். இப்போ நீங்கள் 10th படித்த கண்டென்ட் ரிலேட்டடாக என்னென்ன பாடங்கள் இருக்கோ அந்த பாடங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? புக் பேக்கு, அப்புறம் அந்த உங்களுக்கு தெரியுமா இந்த கான்செப்ட் மட்டும். அப்புறம் எக்கனாமிக்ஸ் வந்து 11th standard economics கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு 10th economics இது ரெண்டும் நல்லா பார்த்தாலே போதும். 12th எக்கனாமிக்ஸுக்கு வந்து நீங்கள் புக் பேக் மட்டும் பார்த்துட்டு டேபிளர் காலம் பார்த்தா போதும். வேறு அதுக்கு தாண்டி எதுவுமே நம்ம வந்து பெருசாக படித்தாலும் அங்கே நிற்காது, தலையில் நிற்காது. ஓகேங்களா? அந்த லாஸ்ட் மினிட்ல நான் சொல்கிறேன், எதுவும் படிக்கலைங்கிற பட்சத்தில் அதை மட்டுமாச்சும் பார்த்துருங்க. ஓகேங்களா? டேபிளர் காலம் உங்களுக்கு தெரியுமா, புக் பேக்கு ஒரு சில முக்கியமான பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஹைலைட்டாக பண்ணி அவனே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் அதை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தீங்கன்னா போதும் எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும். மீதி என்ன சயின்ஸு நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன் பார்த்தீங்களா, சயின்ஸு அப்பப்போ கொடுக்குறத நீங்கள் வந்து கொஞ்சம் ரீகால் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதுமானது. கரண்ட் அஃபேர்ஸும் அதே மாதிரி தான். ஆல்ரெடி நம்ம 8 மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கண்ணில் பார்த்துக்கிட்டே இருங்க. ஷார்ட்ஸ் வந்து ஒரு 100 ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஷார்ட்ஸு அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. ப்ளஸ் இப்போ நம்ம சைட் பை சைடு கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் நீங்கள் டைம் எடுத்து அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். சைடில் இந்த சயின்ஸுக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் அந்த 100 ஷார்ட்ஸு பார்த்துருங்கப்பா. டெய்லி ரெண்டு ரெண்டு ஷார்ட்ஸ் மாதிரி எப்படியாவது அடித்து பிடிச்சி பார்த்துருங்க. ஏன்னா அதில் இருக்கிறது எல்லாமே முக்கியமானது. ஷார்ட்ஸை மட்டும் விட்டுறாதீங்க. சிஏ ஷார்ட்ஸுன்னே நம்ம வந்து போட்டிருப்போம். நான் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், இல்லை டெலகிராமில் ஷேர் பண்ணி விட்றேன். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ என்னென்னா மேஜராக தமிழ், மேக்ஸு, அப்புறம் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, இந்த 5 ஏரியா நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே மீதி இருக்கக்கூடியதை ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பெஸ்ட்டாக கொடுத்தாலே ரிசல்ட் வந்துடும். இவ்வளோ தான் கொஷின்ஸ். ரொம்ப சிம்பிளாக, அதாவது ஜிகேலாம் வந்து கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட்டாக கேள்வி வைக்கும்போது உங்களுக்கு கஷ்டங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் நீங்கள் படித்ததுலேருந்து தான் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் புரியும். எல்லாம் புக்கிலேருந்து படித்ததுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. என்ன டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது தான் அங்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை எப்படி நம்ம சரிப்படுத்தலாம்னா, நீங்கள் தமிழுக்கும் மேக்ஸுக்கும் எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்கிறத பொறுத்து தான் மற்றதுக்கு எல்லாமே. தமிழ் ஃபஸ்ட்டு 100 மார்க் நீங்கள் எவ்வளோ டைம் ஒதுக்குறீங்கிறத பொறுத்து தான் ஜிகே உங்களுக்கு ஈஸியாக கஷ்டமாங்கிறது. அப்போ தமிழ் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணிங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அடுத்த 30 நாள் உங்களோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, அவ்வளோதான். உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் படித்து அந்த பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுங்க. அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.